வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிடிஎட் படித்து TET பேப்பர் ஒன்னில் பாஸ் பண்ணவங்களுக்கான எக்ஸாமுக்கான GO பாஸ் பண்ணியிருக்காங்க. பள்ளி கல்வி ஆசிரியர் நேரடி நியமனம். அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஆயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுடன் கூடுதலாக ஐநூறு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரிய வாயிலாக நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட அனுமதி வழங்குதல் ஆணை வெளியிடப்படுகிறது. அரசாணை எண் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பாருங்கள், தொடக்கக்கல்வி இயக்க நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி அ அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் ஆயிரம் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட அனுமதி அளித்து மேலே முதலாவதாக பயிர்க்கப்பட்ட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை ஃபஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்போ ஒரு ஆயிரம் போஸ்ட்டுன்னு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு. இப்போ இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் ஐநூறு போஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு போஸ்ட்டுக்கான நிரப்பதுக்கான GO பாஸ் சொல்லி பாஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் இதிலிருந்து பார்த்தா கன்ஃபார்மாக எக்ஸாம் வருது அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியிடப்படும் அப்படிங்கிறது இந்த GO மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா நம்ம படிக்க ஆரம்பிச்சிடுங்க. கன்ஃபார்ம் உறுதி exam TET D T E D plus paper ஒன்று பாஸ் பண்ணவங்களுக்கு வாய்ப்பு. பிஎட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் தான் என்னன்னு தெரியும். Okay friends.